Vallabha Vinayagar கோயில் அண்ணா நகரில் இருக்குது. இங்கே விசேஷமே இந்த மட்டை தேங்காய் வேண்டிட்டு கட்டுறது தான். எல்லா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கும் இது தேங்காய் விற்பாங்க. நம்ம அதுக்குரிய டோக்கன் வாங்கிட்டு அந்த மட்டை தேங்காய் வேண்டுதலை வச்சு நம்ம அங்கே கட்டணும். லாஸ்ட்டு டூ த்ரீ மந்த்ஸ் நான் கட்டியிருக்கேன். லாஸ்ட் மந்த்து வாங்கின தேங்காயை வாங்கிட்டு புது தேங்காவும் திரும்ப வேண்டிட்டு கட்டியிருக்கேன். தரிசனமும் நல்லபடியாக கிடச்சிது. இது பார்த்திங்கன்னா நம்ம வாங்கும்போது ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனில் ஒரு நம்பர் இருக்கும். அதுதான் வந்து மட்டை தேங்காய் மேலே எழுதி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் மந்த் சங்கடகர சதுர்த்தின்னு போகும்போது அந்த நம்பரை வச்சு அந்த கவரில் மட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு தேங்காய் மட்டும் வச்சுருப்பாங்க. ஒரு பழம் தென் விபூதி எல்லாம் போட்டு நம்ம கொடுப்பாங்க. அதை வந்துட்டு தேங்காய் உடைப்பாங்க. அந்த உடைக்கிற இடத்துல வந்து இதோ இங்கே இங்கே வந்து உடச்சி நம்ம அதை வாங்கிக்கணும். அப்புறம் நம்ம புதுசாக வாங்கின தேங்காவை எங்கே இடம் இருக்கோ அங்கே வேண்டிக்கிட்டு கை வச்சு கட்டிட்டு வரணும். இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இங்கே வந்து அந்த சங்கடகர சதுர்த்தி மட்டும் லைனில் ரொம்ப க்யூவில் அதிகமாக கூட்டம் இருக்கும். மற்ற நாளை விட அன்னைக்கு மட்டும் கூட்டம் இருக்கும். கடைசியாக சாமி கும்பிட்டுட்டு அங்கே கொடுத்து பிரசாதமும் வாங்கியாச்சு. பக்கத்துலேயே வந்து பார்க்கு, பசங்க கொஞ்ச நேரம் விளையாண்டாங்க. நானும் கொஞ்ச நேரம் ஊஞ்சல் விளையாண்டுட்டு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா வ வல்லப விநாயகர் கோயில் சொல்லுவாங்க. முல்லை நகரில் இருக்குது, அண்ணா நகரில்.